இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழ் திரைப்பட உலகில் ஒரு சில திரைப்பட இயக்குநர்கள் ஒரு 2-3 வெற்றி திரைப்படங்களை கொடுத்து விட்டால் அவர்கள் வானத்திற்கும் பூமிக்கும் குதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி வானத்திற்கும் பூமிக்கும் குதித்துக் கொண்டிருக்கின்ற திரைப்பட இயக்குனர் ப ரஞ்சித்திற்கு ஜாதி வெறி பிடித்த திரைப்பட இயக்குனர் ப ரஞ்சித் அவருக்கு மோகன்ஜி சத்திரியன் என்கின்ற திரைப்பட இயக்குனர் கொடுத்த பதிலடி அதை என்னவென்று இந்த காணொலியில் சற்று விரிவாக காண்போம். சென்னையிலே கொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு ஆதரவாக நடத்தப்பட்ட கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திரைப்பட இயக்குனர் ப ரஞ்சித் அவரோடு இன்னும் சில முற்போக்காளர்கள் என்று சொல்லிக்கொண்டு மக்களை பாதிக்கின்ற எந்த பிரச்சனையிலும் அவர்கள் குரல் கொடுக்க மாட்டார்கள். யார்? இந்த திரைப்பட இயக்குனர் ப ரஞ்சித் மற்றும் அவரோடு முற்போக்காளர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற திருமுருகன் காந்தி, இவர்களெல்லாம் மக்களை நேரடியாக பாதிக்கின்ற பிரச்சனைகள், தமிழ்நாட்டிலே நடமாடிக்கொண்டிருக்கின்ற மிக மோசமான பிரச்சனைகள், மக்களை சீரழிக்கின்ற, குடும்பத்தை அழித்துக் கொண்டிருக்கின்ற போதைப் பொருட்கள், இவற்றை பற்றியெல்லாம் இவர்கள் எந்த காலத்திலும் பேசுவதில்லை. ஏனென்றால் இந்த ப ரஞ்சித் போன்றவர்களெல்லாம் திரைப்படத்தையே போதைப் பொருளை நம்பித்தான் எடுக்கிறார்கள். இந்த ப ரஞ்சித் போன்றவர்களை இயக்குகின்ற திரைப்படங்களில், அவர்கள் டைரக்ட் செய்கின்ற திரைப்படங்களில் கதாநாயகன் முதல் கொண்டு அனைவரும் மது அருந்துபவர்களாகவே இருப்பார்கள். அப்படிப்பட்ட காட்சிகளைத்தான் இவர்கள் திரைப்படங்களிலே காட்டி இவர்களை புரட்சியாளர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள், முற்போக்காளர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட ப ரஞ்சித் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலைக்கு நீதி கேட்டு நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் சென்னை நகரமே எங்களுடையது என்று கொக்கரித்திருக்கிறார் ப ரஞ்சித். அவருக்கு பதில் சொல்லிய திரைப்பட இயக்குனர் மோகன்ஜி சத்ரியன், திரௌபதி திரைப்படத்தை இயக்கியவர், நாடக காதல் எப்படி நடைபெறுகிறது, நாடக காதலால் பெண்கள் எப்படி சீரழிகிறார்கள் என்று இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு திரைப்படத்தின் மூலம் வெட்ட வெளிச்சமாக பெண்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்திய திரைப்படத்தை தந்தவர். ருத்ரதாண்டவம் என்கின்ற திரைப்படத்தை தந்தவர். வன்கொடுமை தடுப்பு சட்டம் எப்படி தவறாக பயன்படுத்தப்படுகிறது என்பதையெல்லாம் திரைப்படத்திலே காட்டியவர் மோகன்ஜி சத்ரியன் அவர்கள். அவர்கள் ப ரஞ்சித்துக்கு பதில் சொல்கிறார்கள். திரைப்படத்தில் தான் தமிழர் வரலாறை திரித்து கூறினாய், மோகன்ஜி சத்ரியன் சொன்ன வார்த்தை. ப ரஞ்சித் திரைப்படத்தில் தமிழர் வரலாற்றை திரித்து கூறினார். இப்பொழுது ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நீதி கேட்டு வந்த ரஞ்சித் ப. ரஞ்சித் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நீதி கேட்பதிலே எந்த தவறும் இல்லை. ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு காரணமானவர்கள் கைது செய்ய வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்திலும் வந்து அட்டகத்தியை வீசிக் கொண்டிருக்கிறார் ப. ரஞ்சித். சென்னை மாநகரமே ப. ரஞ்சித் சார்ந்திருக்கின்ற சமூகத்திற்கு சொந்தமானது. இந்த சென்னையின் பூர்வ குடிகளே நாங்கள் தான் என்று சொல்கிறார். அதற்கு பதில் சொன்ன மோகன்ஜி சத்திரியன் அவர்கள்தான், சென்னைக்கு நீங்கள் மட்டும்தான் பூர்வ குடிகள் என்றால் நாங்கள் எல்லாம் யார்? அந்த சென்னை மாநகரத்தின் பூர்வ குடிகளாக வன்னியர் சமூகமும் இருக்கிறது. பெரும்பான்மை சமூகமான வன்னியர் சமூகம் இருந்திருக்கிறது. ப. ரஞ்சித் சொல்கின்ற பொழுது சென்னையில் 40% ப. ரஞ்சித் சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி இருக்கிறார். அப்படி என்றால் சென்னை மாகாணத்தில் அந்த தலித் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கான இடஒதுக்கீடு 40% கேட்டிருந்தால் ப. ரஞ்சித் ஒரு உண்மையான போராளி என்று ஒப்புக்கொள்ளலாம். ஆனால் 40% இருக்கிறோம் என்று சொல்லி சென்னை மாநகரமே எங்களுடையது என்று சொல்கிறார். சென்னை மாநகரத்தையே தந்தவர் சென்னப்ப நாயகர் என்கின்ற ஒரு வன்னியர். பிடிலி செங்கல்வராய நாயக்கர் சென்னை மாநகரத்தின் மிக பெரும் செல்வந்தராக பல கல்விக்கூடங்களை இந்த மக்களுக்கு தந்துவிட்டு சென்றவர். ஆயிரங்காணி ஆளவந்தார் நிலம். இப்படி சென்னை மாநகரம் மற்றும் சென்னை மாநகரத்தை சுற்றி வன்னியர்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே சொல்ல போனால் சென்னை மாநகரத்தின் பூர்வகுடிகளாக வன்னியர்கள் தான் பெரும்பான்மையாக இருந்தார்கள். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களும் சென்னையின் பூர்வகுடிகளாக இருந்தார்கள், நாங்கள் இல்லை என்று சொல்லவில்லை. சென்னை மாநகரமே வன்னியர்களுக்கும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டுமே உரித்தானது. இன்றைக்கு சென்னையிலே கோலேஜ் போவர்கள் பெரும்பாலும் சென்னைக்கு வந்தேறிகள். இன்றைக்கு சென்னை மாநகரம் எங்களுடையது என்று கொக்கரிக்கின்ற ப. ரஞ்சித் யாருக்கு எதிராக முதலில் பேசியிருக்க வேண்டும்? சென்னை மாநகரத்தையே ஒட்டுமொத்தமாக கபலீகரம் செய்திருக்கின்ற திராவிட கட்சிகள், இன்னும் சொல்ல போனால் கலைஞர் கருணாநிதியின் குடும்பம், திமுக, இவர்களுக்கு எதிராக கொக்கரித்திருக்க வேண்டும். ஆனால் ஆதிக்க ஜாதி என்கிறார். ஆதிக்க ஜாதி யார்? கலைஞர் கருணாநிதியின் குடும்பம் இன்றைக்கு ஒரு ஆதிக்க ஜாதி. எத்தனை ஆதிக்க ஜாதிகள் இருக்கிறது தமிழ்நாட்டில்? வன்னியர் என்ன ஆதிக்க ஜாதியா? வன்னியர்கள் சமூக நீதி தேவைப்படுகின்ற ஒரு சமூகம். சென்னை மாநகரத்தையே வந்தேரிகளுக்கு தாரை வார்த்து விட்டு இன்றைக்கு மிகவும் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்ற, குடிசையில் வாடிக்கொண்டிருக்கின்ற சமூகம் வன்னியர் சமூகம். இவர் ஆதிக்க ஜாதி என்று சொல்கிறாரே, யாரை ஆதிக்க ஜாதி என்று சொல்கிறார் ப. ரஞ்சித்? அதை வெட்ட வெளிச்சமாக சொல்ல வேண்டுமா வேண்டாமா?
சென்னையை முற்றிலும் கபலீகரம் செய்திருக்கிறது திமுக. சென்னையே இன்றைக்கு திமுகவின் குடும்ப சொத்தாக மாறிக்கொண்டிருக்கிறது. சென்னையை அதிமுக இருக்கின்ற பொழுது அதிமுகவை சார்ந்தவர்கள் கபலீகரம் செய்வார்கள். திமுக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது அவர்கள் கபலீகரம் செய்கிறார்கள். இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் ஜி ஸ்கொயர் கட்டுமான நிறுவனம் சென்னையை ஆக்கிரமித்திருக்கிறது. ஜி ஸ்கொயர் நிறுவனத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காகவே பாரந்தூர் விமான நிலையத்தை அமைக்க வேண்டும் என்று திமுக திட்டம் போட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஜி ஸ்கொயருடைய அந்த பாரந்தூர் விமான நிலையம் அமைகின்ற பகுதியை சுற்றி இருக்கின்ற ஜி ஸ்கொயருக்கு சொந்தமான நிலங்கள் விலை மதிப்பு உயர வேண்டும் என்பதற்காகவே பாரந்தூரில் விவசாயிகளை அழித்துவிட்டு, குறிப்பாக பெரும்பான்மையான வன்னியர்களை அழித்துவிட்டு அங்கே பாரந்தூரிலே விமான நிலையம் அமைக்க திமுக திட்டமிடுகிறது. இந்த முற்போக்காளர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் ப ரஞ்சித் போன்றவர்கள் சென்சிட்டிவான பிரச்சனைகள், உடனடியாக உணர்ச்சியை தூண்டக்கூடிய பிரச்சனைகள் மட்டும்தான் இந்த ப ரஞ்சித், திருமுருகன் காந்தி, இன்னும் ப ரஞ்சித்தோடு வருகின்ற அந்த மாரி செல்வராஜ் என்கின்ற திரைப்பட இயக்குநர்கள் எல்லாம் மக்களுக்கு தேவையான, மக்களுக்கு அத்தியாவசிய தேவையான உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், அவர்களுக்கு தேவையான கல்வி, வேலைவாய்ப்பு, சமூக நீதி, இடஒதுக்கீடு இவற்றை பற்றி எவனும் பேசுவதில்லை. இவர்கள் எல்லாம் மக்களை பாதிக்கக்கூடிய எந்த பிரச்சனையிலும் என்றைக்கும் குரல் கொடுத்ததே இல்லை. எந்த ஆட்சி இருந்தாலும் குரல் கொடுக்க மாட்டார்கள். இவர்கள் எதில் வந்து பேசுவார்கள் என்றால், இப்பொழுது இருக்கின்ற மக்களுடைய உணர்வுகளை எளிதில் தூண்டக்கூடிய ஜாதி பிரச்சனை பற்றி பேசுவார்கள், காதலை பற்றி பேசுவார்கள். அந்த மாதிரி செல்வராஜ் என்பவர் நான் நாடக காதல் திருமணம் தான் செய்து கொண்டேன் என்று சொல்லி இருக்கிறாரே, அவருடைய நேர்மையை பாராட்டுகிறேன். அவன் நாடக காதல் செய்கிறான் என்று நம்பியே அவனை நம்பி ஒரு பெண் போனாள் என்றால் அவள் எப்படிப்பட்ட பெண்ணாக இருக்க முடியும் என்று மக்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். காதல் இல்லாத காலத்தில் தமிழ் சமூகத்தில் விவாகரத்துக்கள் இல்லை. ஆனால் இவர்கள் சொல்கின்ற இந்த சினிமாத்தனமான காதல், நாடக காதல், தொலைக்காட்சியிலே வருகின்ற நெடுந்தொடர்களிலே இருக்கின்ற காதல், இவற்றையெல்லாம் பார்த்து பெண்கள் ஏமாந்து கொண்டிருப்பதால் இன்றைக்கு விவாகரத்து வழக்குகள் நீதிமன்றத்திலே குவிந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த சமூக சீர்திருத்தத்தை பற்றி இவர்கள் பேசுவதில்லை. சமூகத்தை சீரழிப்பது எப்படி என்பதை பற்றித்தான் ப ரஞ்சித் போன்றவர்கள், திருமுருகன் காந்தி போன்றவர்கள், மாரி செல்வராஜ் போன்றவர்கள் திரைப்படங்களிலும் சொல்கிறார்கள். அதையும் தாண்டி பொது வழியிலே சமயம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் ஜாதியை பற்றி மட்டுமே பேசுவார்கள். வீதியிலே வாழ்ந்து கொண்டு வயிற்றுப்பாட்டுக்கு வழி இல்லாமல் திண்டாடி கொண்டிருப்பவருடைய அன்றாட பிரச்சனைகளை பற்றி கோடியிலே புரள்கின்ற இந்த திரைப்பட இயக்குநர்கள் எவனும் பேசுவதில்லை. ப ரஞ்சித் பேசுவதில்லை, மாரி செல்வராஜ் பேசுவதில்லை. எவனும் பேசாமல் மக்களை ஏமாற்றுவதற்கு என்ன இருக்கிறதோ அதை மட்டுமே பேசுகிறார்கள். அப்படித்தான் இப்பொழுது இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அந்த உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும் என்று பேசுவதாக வந்தவர்கள் வேறொரு சர்ச்சையை கிளப்பிவிட்டு வழக்கம் போல் தமிழகத்திலே இவர்கள் நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. ப ரஞ்சித் தேவையில்லாமல் பேசியதால் தான் அவருக்கு மோகன்ஜி சத்திரியன் பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆகவேதான் சென்னை எங்களுக்கு சொந்தமானது என்று நாமும் பேச வேண்டியிருக்கிறது. இப்பொழுது சென்னை யாருக்கு சொந்தம் என்று இங்கே யாரும் பேசவில்லை. ஆனால் இந்த சர்ச்சையை கிளப்பிவிட்டு அதன் மூலம் மக்களுடைய பிரச்சனைகளை மறக்கடிக்க செய்து திமுக ஆட்சிக்கு சொம்பு தூக்குகின்ற வேலையை ப ரஞ்சித் சிறப்பாக செய்திருக்கிறான் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.